கோவப்படுறது மனுஷனுக்கு இயல்பு. இருந்தாலும் கோவத்தை வெளியே காட்டிக்க கூடாது. வெளியே காட்டும் போது தான் ரத்த கொதிப்பு அதிகமாகும். மனசுக்குள்ளேயே வச்சிருந்து இதுக்கு என்ன முடிவு தேடலாம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த பாதிப்பு வராமல் இருக்கும்.
காலை மாலை இருவேளையும் பிரச்சனை உள்ளவங்க, அதிக பிபி உள்ளவங்க, அதே மாதிரி கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்க, இது தொடர்ந்து ரெண்டு வேளையும் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உடலில் இருக்க தேவையில்லாத கெட்ட கொழுப்புகள் படிப்படியாக படிப்படியாக கரையும். அதே மாதிரி உயர் ரத்த அழுத்தம் குறைய ஆரம்பிக்கும், மனம் சாந்தி அடையும், நிம்மதியான தூக்கம் வரும். உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்னார் ஜனா சித்ராயவை நம்ம பார்க்க வந்திருக்கோம். மதுரையில் இருக்காரு. இன்னைக்கு அவர்கிட்ட இந்த கெட்ட கொழுப்பு ஏன் வருது, அதே மாதிரி பிபி அதிகமான என்ன மருத்துவ முறையை வந்து சித்த மருத்துவத்தில் கையாண்டாங்க, நீங்க இதுக்கு என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்க போறோம். வாங்க வீடியோ போலாம். ஐயா வணக்கம் ஐயா. உடம்புல நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா கெட்ட கொழுப்பு அதிகமா இருக்குன்றாங்க, கொழுப்பு அங்கங்க அடைக்குதுன்னு சொல்றாங்க. இதனால ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனைகள், ஹார்ட்ல இத்தனை அடைப்பு அத்தனை அடைப்பு அப்படின்னு வேற சொல்றாங்க. அதே மாதிரி பிபி அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் எதுக்கு, என்ன, ஏன் அப்படின்னு நிறைய வீடியோக்கள் நம்ம பேசிட்டோம். ஐயா நீங்க சொல்லுங்க, இந்த நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா ஹார்ட் பிரச்சனை வருது, கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகமாயிடுது, பிபி சூட்டபிள் அதிகமாகுது, இதெல்லாம் காரணம் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம் ம் அதாவது மனுஷன் டென்ஷன் ஆகுறதுனால தான் ரத்தம் கொதிக்குது.
ம்
இப்போ எப்படின்னா, அவன் ரத்த சூட்டில் பேசுகிறான்டா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஒருத்தர் கோவப்பட்டாங்கன்னா அவன் ரத்தம் சுண்டி இருக்கு, அதனால அப்படி பேசுகிறேன்.
ம் ம் ம்
வாஸ்தவமா இல்லையா? இப்போ நம்ம ஆத்திரப்படும் போது நம்ம ரத்தம் வந்து வேகமாக ஓடும்.
ம்
அது வந்து எப்படின்னா ஒரு பேய் குணம் உள்ள மாதிரி.
ம் ம் ம்
ஒரு மனுஷனுக்கு வந்து பூத கணங்கள், பேய் கணங்கள், பிசாசு கணங்கள், எல்லா கணங்களும் நம்ம உடம்புக்குள்ளேயே தான் இருக்கு.
ம் ம்
அது வெளிப்படுறது தான் ரத்த கொதிப்புங்கிறது.
ம் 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 ம்
அந்த ரத்த கொதிப்பை அடக்கணும்னா முதல்ல நம்ம டென்ஷனை குறைக்கணும், ஆத்திரப்படக்கூடாது.
ம் ம்
எந்த விஷயமே நம்ம என்ன நினைக்கிறோம் என்ன பேசுறோங்கிறத கொஞ்சம் யோசிச்சு நிதானமா ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னால நல்லா யோசனை பண்ணி செஞ்சோம்னா அந்த பாதிப்பே வராது.
ம் வராது.
எந்த ரத்த கொதிப்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் வராது. அதாவது மருதம் பட்டைன்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கி பொடி பண்ணி வச்சுக்கணும். இல்லை பொடியாக கூட விற்கிறாங்க. அதை காலையிலையும் சாயங்காலமும் ஜூஸ் போட்டு, அதாவது டீ போல் கொதிக்க வச்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த ரத்த கொதிப்பு அடங்கும். இயற்கையாக அடக்கிறது. நம்மளா அடக்கிறது வந்து கோவப்படாமல் இருக்கணும். கோவப்படுறது மனுஷனுக்கு இயல்பு. இருந்தாலும் கோவத்தை வெளியே காட்டிக்க கூடாது. வெளியே காட்டும் போது தான் ரத்த கொதிப்பு அதிகமாகும். மனசுக்குள்ளேயே வச்சிருந்து இதுக்கு என்ன முடிவு தேடலாம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த பாதிப்பு வராமல் இருக்கும்.
ஓ, மனசுக்குள்ளேயே நீங்க தியானம் யோகாக்கள் இது மாதிரி பண்ணி மனசை வந்து சாந்திப்பட சொல் சாந்தி.
சாந்தப்படுத்தணும். நமக்கு நம்ம தான் தீர்ப்பு. அதாவது அடுத்தவங்கள்ட்ட நம்ம முடிவு போகக்கூடாது. அப்படி போறதுனாலதான் ஒருத்தரை நாடி போக வேண்டியா இருக்கு. அவங்க கெமிக்கலை கொடுத்துட்றாங்க.
Okay okay okay. இந்த மருதம்பட்ட கஷாயம் ஒரு நாளைக்கு 2 முறை குடிக்கலான்றீங்க.
ஆமா, காலை அந்தி சந்தி ரெண்டு வேளைன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ரெண்டு வேளை சாப்பிட்டா போதும்.
நேரில் பார்த்தீங்கன்னா ஐயா சொன்ன மாதிரி ரொம்ப அருமையான ஒரு தகவல் தான். ஏன்னா ரொம்ப சிம்பிளா சொன்னாரு. இது எந்த அளவுக்கு நீங்க புரிஞ்சுக்கீங்கன்னு தெரியல. மருந்தம்பட்ட கஷாயம் மிகவும் அற்புதமான கஷாயம். ஏன்னா இது காலை மாலை இருவேளையும் பிரச்சனை உள்ளவங்க, அதிக பிபி உள்ளவங்க, அதே மாதிரி கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்க, ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனை இருக்கவங்க, மருந்து மாத்திரை எடுக்கிறதா எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் ஐயா சொன்ன மாதிரி இந்த இயற்கை வைத்தியம் தான். இது தொடர்ந்து ரெண்டு வேளையும் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உடலில் இருக்க தேவையில்லாத கெட்ட கொழுப்புகள் படிப்படியாக படிப்படியாக கரையும். அதே மாதிரி உயர் ரத்த அழுத்தம் குறைய ஆரம்பிக்கும், மனம் சாந்தி அடையும், நிம்மதியான தூக்கம் வரும். இப்படி மருந்துபட்ட எண்ணற்ற பிரச்சனைகளை சரியாக்கும். அது துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கிறதுனால நாக்கு வந்து ஆசனம் இருக்கிற புண்களை ஆற்றும். அதே மாதிரி இரைப்பை சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும், உடல் சூடை சரி பண்ணும். இப்படி எண்ணற்ற பிரச்சனைகளை சரி பண்ணும். முக்கியமா பித்தப்பைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. பித்தப்பையில் இருக்கிற சூட்டையும் அது வெளியே எடுக்கும். ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவல் கொடுத்துருக்காங்க. இது போல நிறைய தகவல் தெரிஞ்சுக்கொள்ள கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு ஐயா வந்து கண்டிப்பா சந்திங்க. மதுரையில தான் இருக்காரு. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம்.